வணக்கம் அது தமிழ் குரலின் சிறப்பு நேர்கானல் இன்றைக்கு இந்த மோடி இணைந்திருக்கிறவர் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிக உமாபதி அவர்கள் சார் வணக்கம் மோடி அடியோட காலி பண்ணுன்றதாங்க

இவங்கள வச்சு அவங்கள கவுத்துறது அதுதான் நீங்கள் பிராமண லாபின் எகேன்ஸ்டு குஜராத் லாபி நம்ம ஏற்கனவே சொல்லிகிட்டே இருப்போமே குஜராத்திகளை ஒழிக்கிறதுக்கு பிராமணர்கள் கிளம்பிட்டாங்கன்னு ஸோ அது அந்த லாபி தான் அதோட செட்டப் தான் இப்போ அங்கங்கே கன்னி வெடி வச்சுக்கிட்டு இருக்காங்க சுற்றிலும் உரிச்சால ஒரு வெடி இங்கே ஒரு வெடி அங்கே ஒரு வெடி வச்சு கடைசியில் மோடியை வந்து அரசியலேருந்து அப்புறோப்படுத்திடுவாங்க ஆனால் இந்த காஞ்சிபுரம் மடத்தை மற்ற மடங்கள் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல இது வந்து ஆதிசங்கரே ஸ்தாபிக்கலை இவங்களாக வந்துக்கிட்டாங்க பின்னாடி வந்தவங்கன்னு அந்த ஒரு தகராறு அது இருக்கு அந்த அது வாய்க்க தகராறு நிறைய எல்லா இடத்துலையும் இல்லை வரப்பு தகராறு அண்ணன் தம்பிக்குள்ளே இருக்கும்போது அவங்களுக்குள்ள எல்லாமே இருக்கும் அது ஆனால் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனா இதுதான் பரபரப்பாகவும் பவர்ஃபுல்லாகவும் லாபி பண்ணுற மடம் எதுன்னா தமிழ்நாடு தான் அதில் எந்த கருத்து பூரி சங்கராச்சாரியங்கள்லாம் எவனும் எந்தளவுக்கு தெரில நம்ம சங்கராச்சாரியாருக்கு ஒரு வேல்யூ இருந்துச்சு எனக்கு கைதானதெல்லாம் இவர் தான் அப்போல்லாம் முன்னாள் குடியரசுத் தலைவர்கள்லாம் போராட்டத்தில் எல்லாத்துக்கும் வந்து பிரதமர்கள் இருந்தாங்க நீங்கள் பூரி சங்கராச்சாரியாரே பிடிச்சி போடுங்க எவனும் வர மாட்டான் சங்க சுப்பிரமணிய சாமி தவிர யாரும் வர மாட்டாங்க ஸோ அந்த மாதிரி இது பவர்ஃபுல்லான படம் நம்ம ஆட்கள் ஜெயேந்திர இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இப்போ டேலண்டான இந்த எவ்வளோ சொன்ன மாதிரி தான் நல்ல சாமியார் கேட்ட சாமியார்ன்ற மாதிரி நம்மளை பிடிச்சிருவாங்க அப்போ டேலண்டா அப்படின்ற மாதிரி இல்லை ஜெயந்திர அவங்களுக்கு ஒரு எல்லா விட நம்ம தமிழ்நாடு சங்கராச்சாரியார்கள் வந்து ஒரு லாபி பண்ணுறதுலையும் அரசியலில் பக்கா கில்லாடியும் ஏன்னா அதில் ஒரு அடுத்து ஒரு வாரத்தை சொல்லார் இன்றைக்கி நான் கலைஞர் இது கருணாநிதிக்கிட்டே சொன்னேன் உங்கள் பேர் கருணாநிதி அதுலேயும் சமஸ்கிருதம் இருக்குது சின்னம் உதயசூரியன் அதுலேயும் சமஸ்கிருதம் இருக்குது தமிழ்லேயே இன்றைக்கி அறுபது பர்சன்ட் சமஸ்கிருதம் தான் இருக்குது சமஸ்கிருதத்தை நான் கேட்டேன் ஏ டெக்னாலஜியில சமஸ்கிருதத்தை எப்படி பயன்படுத்துறது ஆராய்ச்சி பண்ணுறாங்களா வெளிநாட்டில் இந்த தான் இந்த டுபாகூரில் பூராமே சொல்லியிருப்பான் ஒருத்தன் சொல்லலாம் நடராஜர் எல்லாம் அங்கே இருக்கு ஒருத்தன் பார்த்தா ஒருத்தர் வந்து பூமியிலே ஒரு வடிவம் போட்டிருக்காரு அது பார்த்தீங்கன்னா இருக்கு இதுதான் இந்து தர்மம் இந்து இந்துக்களுடைய பவர் அப்படின்வா அப்புறம் ஒரு அணு வந்து இதுக்குள்ள இருக்கு பூராமே பொய் தான் கோயில் நின்றுச்சு அப்படின்னு வா இது பூரா சங்கிகள் சந்தோஷப்படுறதுக்காக இவங்க கிளப்பி வருது யார் அந்த மூணு பர்சன்ட் பார்ட்டி கும்பல் இருக்குல்ல இவங்க கிளப்பி வருது சனீஸ்வர பகவான் கிட்ட சாட்டிலைட்டே வேலை செய்யாதாகும் அப்படின்னு வா பாண்டையெல்லாம் கிளம்பி சொல்லுவா அந்த அந்த சனீஸ்வரன் கோயில்கிட்ட வந்து சாட்லைட்டை வேலை செய்யாது இப்படி இதெல்லாம் பரப்பி விடுறது அதே மாதிரி டெக்ஸாஸ்ல பார்த்தா இந்த சிலை வச்சிருக்காங்க நடராஜர் செலை வச்சிருக்காங்க எங்கேடா வச்சுருக்காங்கன்னா அங்கே இருக்கனே ஒருத்தன் போட்டிருக்காங்க டேய் இந்த ஓடலாம் ஓடாத அந்த ஆஃபீஸ் தான் நான் வேலை பார்க்குறேன் அப்படி வச்சாலே இல்லை அப்படின்ற மாதிரி இந்த திருட்டு கும்பல் வந்து இப்போ சங்கி கும்பல் வந்து முட்டாள்கள் கூட்டம் முட்டாள்களை வந்து இது பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரியெல்லாம் போட்டுக்குவாங்க அதனால் சுப்பிரமணிய சாமி மாதிரி ஆட்கள் தான் மகா பையன் உலகத்தில் யாருன்னா சுப்பிரமணிய சாமி தான் ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸ்னு ஒரு மெர்சு இருந்தார்ல அவர் வந்து சுப்பிரமணிய சாமியை பற்றி கரெக்டாக சொன்னவர் அவர் தான் அவர் என்ன சொன்னார்ம்மா ரயில் கக்கூஸ்குள்ள கிருக்கிற கிருக்கணும் சுப்பிரமணிய சாமி ஒன்னு அப்படின்ட்டு சொன்னது இருக்கு பேப்பர்ல இருக்கு முன்னாள் நான் சொல்லல நீங்க இந்த பாத்தீங்கன்னா லெட்டின்ல எல்லாம் படம் வரைஞ்சிருப்பாங்க செக்ஸ் படம் நம்பர் எல்லாம் கிருக்கிங்க அதை மனநா பாதிக்கப்பட்ட சைக்கோக்கள் அந்த மாதிரி ஒரு கிருக்க தான் சுப்பிரமணிய சாமி யாரு நம்ம சொல்லலை சொல்லிருக்காங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேப்பர்ல நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது கக்கூசில் எழுதக்கூடிய கதவுகள் எழுதக்கூடிய கிருக்கந்தா சுப்பிரமணியன் சாமி அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது அவர் மூத்த தலைவர் அவர் சொல்லியிருக்காரு அவருக்கு புரிஞ்சிருக்கு அது சொல்லியிருக்காரு அதிமுக அமைச்சர்கள் பத்து பேருக்கு மேலே எயிட்ஸ் கிளப்பி விட்டார் அதெல்லாம் கிளப்பி விட்டு ஐயோ வந்து பெரிய லூசு கம்னாட்டி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலை ஜார்ஜ் மனாடாஸ் போன்ற மூத்த தலைவர்கள் சொல்லியிருக்காங்க அதனால் இதெல்லாம் இருக்குது சமஸ்கிருதத்தை தமிழில் இருக்குது இன்னும் கருணாநிதி சொன்னேன்னு நீ கருணாநிதி இருக்கும்போது இதெல்லாம் சொல்லவே இல்லை அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து சொல்லிட்டு இருக்கேன் அப்போ அவர் முன்னாடி சொல்லியிருந்தா அவர் என்ன ஆப்பு சொருகி இருப்பாருன்றதை நீ சொல்லவே இல்லையே ராமகோபாலன் ஒரு தடவை போய் மகாபாரதத்தை கொடுத்தவுடனே கீமாயம்னு ஒரு சாக்காயிட்டா அதாவது வேமா போறாரா இவர் வந்து ராமாயணத்தை கொண்டு போய் கலைஞர்கிட்ட கொடுத்து அசிங்கப்படுத்துறாங்க கொடுத்த வாங்கிதானே ஆகணும் இல்லை வாங்கும் அதாவது நினைச்சதுன்னா கொடுப்போம் வேணான்னு சொல்லுவாரு இது அரசியலாக்குவோம்னு நினைச்சாங்க யாரு ராமகோபாலன் கொண்டு போய் கொடுத்த உடனே அவர் வாங்கிட்டார் வாங்கிட்டு பிஏ இருந்தார் சன்மோநாதன் அந்த புக்கை எடுத்துட்டாங்க எடுத்துட்டேன் அதை கொடுத்து இவன் தெரிஞ்சு ஓடி அது வந்து என்னன்னா ராமாயணத்துக்கு எதிராக இருந்த கீமாயணம் எதோ இருக்கு கீதையின் மறுபக்கம் மறுபக்கத்தில் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க விளக்கண்ண குடிச்ச மாதிரி வெளில வரட்டா ஏன்னா வாங்கிட்டாருன்னா அவர் ராமர் புத்தகத்தையே வாங்கிட்டாருன்னு சொல்லலாம் வாங்க மறுத்துட்டாரு அதுக்குதான் வந்தாங்க இவர் வந்து கீமா இனத்தையே அதை கொடுத்து விட்டார் கீமோ தெரப்பி மாதிரி கொடுத்து விட்டோன்னு தெரிச்சு ஓடிட்டேன் வெளியே வந்து சொல்லவே முடியல ஏன்னா ஒரு சில கனவு கண்டா வெளியில் சொல்ல முடியாது அந்த மாதிரி யார் இப்போ இந்த ராமகோபால் ராமகோபாலம் தெரிச்சு ஓடி போயிட்டாப்புல ஸோ இதெல்லாம் கலைஞர் இருக்கும்போது நீ சொல்லியிருக்கணும் நான் அவர்கிட்ட சொன்னேன்னு அவர் என்ன செஞ்சார்ன்றது அப்போ வெளியில் வந்துருக்கோம் அவர் திருப்பி வச்சிருப்பார் ஆப்பு முன்னாடியே வச்சு விட்டுருவாரு இது இங்கே எதுக்கு வர்றான்னு தெரியும் அவருக்கு பத்து ஆங்கில் யோசிப்பார் தெரிச்சு ஓடி போயிடுவாங்க இவங்களாம் இப்ப வந்து கலைஞர்கிட்ட ஒரு சொன்னாராம் சமஸ்கிருத கலந்து அவர் இருந்தார் யார் வந்தாலும் இப்ப நம்ம போய் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கறாங்க இவர்களையும் கேட்டாங்க விஜயா யார் அதே அப்படின்ட்டு கண்ணடிஸ்ட் ஆமாம் அதை ஜூம் பண்ணி வேலை காட்டுறாங்க அப்படின்ட்டு போறாரு மதிக்கக்கூடிய ஆளாபா அவரோட இதுல இல்லை சர்க்கிளே இல்லை ஆஃப் ஆச்சு இல்லை இல்லை ரேடார்த்து ஆஃப் பண்ணிச்சு பாருங்க நாய் சேர்த்து அந்த மாதிரி ரேடார்லேயே விஜய்லாம் இல்லை விஜய்லாம் ஒரு மனுஷனாவே மதிக்கப்படும் இவங்களே மதிக்கலை கரடியே காரித்து என்ன அரசியல் பண்ற அப்படின்ற மாதிரி போய் தொலையேட்டு இப்போ இந்த நிர்மலா மாமியை பற்றி அது சொல்றதெல்லாம் நூற்றி முன்னூறு தக்குரி இது என்ன படிச்சிருக்கா எக்கனாமிக்ஸ் அப்படின்னு சொல்றாரு அப்படி நம்ம சொல்லல

விட்டு கும்முகத்தில் என்னத்தையும் ஒன்று விட்டு அந்த காலத்தில் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் இல்லைனா பேட்டியை கொடுக்கல நான் சொன்ன அர்த்தம் வேறே இவங்க போட்ட அர்த்தம் வேற அப்படின்னு அந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்கிற அர்த்தம் கேட்குது கழுத கச்சேரி பண்ணால் எவன் கேட்பான் ஆனால் ஒரு கழுதை வந்து வரி கழுத வந்து போய் நிதியமைச்சராக இருக்கலாமான்றதை அவரோட கேள்வி நம்மளோட கேள்வி எக்கனாமிக்ஸில் நான் நிறைய தெரிஞ்சு ஆமாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன் நிதியமைச்சராக யாரும் ஆக்கலை ஆக்கள ஒரு கழுதையை கூப்பிட்டு ஆக்கியிருக்காங்கிறது அவரோட ஆதங்கம் நம்ம சொல்ல முடியாது அப்படி ஆனால் அது உண்மைதான்றதை நம்ம ஏற்றுக்க வேண்டியதாரு ஏன்னா காலப்போக்கில் நம்ம அனுபவிக்கிறது நம்ம தான் சுப்பிரமணிய டாக்ஸ் டேக்ஸ் கட்ட போகிறதில்ல ஸோ வந்து நம்ம தான் டேக்ஸ் கட்டி எழுதுகிட்டு இருக்கோம் நம்ம தான் டீசல் போகிறோம் அவ்வளோ வருமானம் இல்லாமல் இருக்காரு அவர் இல்ல வருமானம் இல்லன்னா அவருக்கு பல பக்தர்கள் செஞ்சிருவாங்க அவங்க டிக்கெட் ஃப்ளைட் டிக்கெட் வேறு எவனா போட்டு கொடுப்பான் அவன் டாக்ஸ் கட்டிடுவான் அவர் கட்ட மாட்டாரு அதே மாதிரி அவருக்கு டீசல் போடுற காருக்கு இது வீடு வீடு சொந்த வீடு இருக்கு யூடியூப்ல அஞ்சு பேரா பேசுவாங்களே அவங்க எல்லாம் ஒரு பெரிய குரூப் அஞ்சு பேரா பாம்பேல ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கான் அவங்கெல்லாம் பேசிக்குவாங்க அது அவங்களுக்கு வர்ற வருமானன்றது வேறு அது எந்த கணக்குலேயும் வராது ஸோ அதனால் பாதிக்கப்பட போகிறது நம்ம தான் நமக்காக சுப்பிரமணிய சாமி குரல் தான் இந்த விஷயத்தை வச்சு நம்ம வச்சுக்கணும் அதுக்காக நிர்மலா அவன் பேசுகிறதுக்கு உரிமை வந்து சுப்பிரமணிய சாமிக்கு இருக்குது ஏன்னா அவங்க பாஷையை தான் அவரோட வயசுக்கு புரட்டி போட்டு கூட முடிய பிடிச்சது போட்டு கூட அடிக்கலாம் அது நம்ம சொல்லலை அவர் செய்வார் நேரில் சிக்கனா சிக்காதனால அவர் அவாய்வான்னு பேசிட்டு இருக்கு இல்லை இப்போ ஜிஎஸ்டியே வந்து அறிவு கிட்ட தனது அறிவில்லாமல் கொண்டு வந்தது ஆமாம் அது உண்மைதான் அதுதான் சில நேரத்தில் இப்போ சாத்தான் வேதம் ஓதுதுன்னு வாங்கிங்க சில நேரம் சாத்தான் வேதம் ஓதுறதும் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சுப்பிரமணிய சாமி அது உண்மைதான் சுப்பிரமணிய சாமி வரி தொடர்பாக எக்கனாமிக்ஸ் தொடர்பாக பேசுகிறது எல்லாமே எண்பது பர்சன்ட் நம்ம ஏற்றுக்கலாம் ஆனால் சுப்பிரமணிய சாமி ஏற்றுக்க முடியுமானா ஏற்றுக்க முடியாது அவ்வளோதான் இதுதான் வந்து ஒரு இது இருக்குது நீ வந்து ஒரு வெட்டியான் வேலையை பார்க்குறாரு ஒருத்தர் அப்படின்னு வச்சுக்கலேன் அவர் வந்து பணத்துக்கு வைக்கிற விறகுக்கும் இது வந்து அவர் நல்லா விறகு வச்சு எரிப்பாருன்றக்காக அவரை கொண்டாந்து பிரியாணி மாஸ்டர் விறகு நீ வையா அப்படின்னு சொல்ல முடியுமா அந்த மாதிரி தான் வந்து விஷயம் அந்த தொழிலில் பக்காவது அதுக்காக இங்கே கொண்டு விட முடியாது சரி சாம்பார் வாங்கி ஒரு ஐநூறு பேருக்கு ஒரு விறகு வைப்பாருன்னு வைக்க சொல்ல முடியாது ஆனால் அவர் வந்து அந்த வேலையை கரெக்டாக பார்ப்பார்ன்றதை நம்ம சொல்ல முடியும் நான் அவர் அப்படி தான் ஒரு உரிமையில் இல்லை மோடியெலாம் வந்த அவருக்கு மோடியெல்லாம் அவராக அவர் பார்த்து வளர்ந்த குழந்த மாதிரி தானே மோடியெலாம் சுப்பிரமணியசாமி டாப்பில் இருக்கும்போது மோடிலாம் ஒன்றுமே இல்லையே புரியுதா வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி பிரதமர் எம்பி ஆக மாட்டேன்னு வயசை காரணம் காட்டி தொடர்த்தி விட்டீங்க பா நாடாளுமன்றம் அந்த தெருவு பக்கமே வரவிடாமல் பண்ணி விட்டீங்கல்ல நீங்கள் அந்த ஏரியா பக்கமே நீங்கள் வந்துடாதன்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க என் கண்ணிலே படக்கூடாது நீ இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் பண்ணி விட்டாப்புல அப்படி இருக்கும்போது அந்த ஆத்திரம் அந்த நெஞ்சமெல்லாம் புண்ணா போயிடுச்சு தம்பின்ற மாதிரி இப்போ முன்னாள் எம்பிக்கெல்லாம் போயிட்டு வரலாமா ராஜ் போகலாம் போகலாம் ஏன்னா இப்போ யாருக்காவது பிறந்த நாள் நினைவு நல்லா போய் அந்த ஃபோட்டோ பண்ணி நின்று போஸ்ட் கொடுத்து கொடுத்து எடுத்து ஆமாம் அது போடலாம் சரண்சிங் வி பி சிங் இவராக போய் பழைய ஆள் செத்தவங்க அந்த காலத்தில் தொண்ணூறு வயசுல இருந்தீங்களா அதெல்லாம் பிறந்த நாள் தெரியும் பார்த்தோன்னே தெரியும் அதுக்காக தான் அந்த பப்ளிசிட்டிக்காக தான் பேட்டி கொடுக்குறது நம்மளை போலீஸ்காரர்லேருந்து எல்லாருக்குமே தெரியணும் பார்த்தோன்னே இவர் தான் சுப்பிரமணிய சாமி தெரியணும் அப்படின்றக்காக தான் அந்த பப்ளிசிட்டி எல்லாம் தான் உங்களுக்கு அந்த பப்ளிசிட்டியை வச்சுக்கிட்டு உள்ளே போயிடுது ஓ இவர் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி அதுதான் அவரோட எல்லாம் இப்போ பலரும் கேள்வி கேட்குற ஒரு டச் பண்ணது நீங்கள் ஒரு பாப்கார்னுக்கே மூணு வரி போடுறவங்க எப்படி ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவீங்கன்னு போட்டு இந்த அம்மாவை காட்டி ஜி அடிக்கிறாங்க ஆமாம் அது அப்படி தான் அடிப்பாங்க நீங்கள் தான் அடிப்பாங்க நீ வந்து ஒரு மாநிலத்தில் உனக்கு தேர்தல் நடத்த வக்கு இல்லை ஒரு மாநிலத்தில் நடக்கிற தேர்தல் ஏழு கட்டம் ஆறு கட்டம் அஞ்சு கட்டமாக நடத்திக்கிட்டு இருக்க ஒரே நாட்டில் ஒரே தேர்தல் எப்படி நடத்திடுவேன் அதுன்ற கேள்வி கேட்க தானே செய்வாங்க அது ஊரே கேள்வி தான் இருக்குது என்னென்னா அதில் சுப்பிரமணிய சாமி இந்த விஷயத்தில் நான் பாராட்டல அப்படின்னா வராதுன்னு உறுதியாக சொல்கிறாங்க முட்டாள்தான் அதெல்லாம் வராது வரவே வராது வந்தால் நான் கோர்ட்டில் பார்ப்பேன்னு சுப்பிரமணிய சாமி கோர்ட்டில் பார்க்குறாப்புலே இல்லையா இன்னும் ஒரு வருஷத்தில் கலச்சி விட்றாங்க மோடியை துரத்தி விட்ருவாங்க அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும் ஒரு ஏழு எட்டு மாதம் அதுக்காக தான் வே வேகமாக இதெல்லாம் பண்ணுறாங்க எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னா ஒன்று மோடி தானாக பதவி விளையணும் இல்லைன்னா சர்வதேச சரி பண்ணி இறக்கி விட்டுவாங்க இதுதான் நடக்க போகுது ஸோ இதில் வந்து இதெல்லாம் சகஜம் ஏன்னா அவர் இங்கே வந்ததுக்கு அந்த காஞ்சிபுரத்துக்கு எதுக்கு வந்தாருக்கிறத அவர் விளக்குறாரு ராமருக்கு அதை அவர் விளக்கவே வேணாமே தெரியும் காஞ்சிபுரத்துக்கும் சங்கரமண்டத்துக்கு வேறு எதுக்கு வருவார் உலகத்துக்கு அரசியல் தெரிஞ்சவனுக்கு புறாதுக்குமே தெரியுமே அதாவது இப்போ பண டீலிங்க்கு வருவாங்க வாங்கி வச்சுட்டு இது பண்ணுறதுக்கு வருவாங்க இல்லைன்னா வேற ஏதாவது டீலிங் பண்ணி அவனையாக கவுத்தி ஒரு பிளான் பண்ணுவாங்க ராமர் கோயில் ராமருக்கு இப்போ கோயில் கட்டிட்டோம் அந்த கோயில் கட்டுறதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வேலை செஞ்சது இங்கேருந்த ஜெயேந்திரர் தான் ஜெயேந்திர சரஸ்வதி தான் என்ன வேலை செஞ்சாரா அவர் சொல்கிறாரு இப்போ அடுத்த ரெண்டு இடத்துல கோயில் கட்டணும் ஒன்று கிருஷ்ணர் பிறந்த மதுரா ரெண்டாவது ஜோதிர்லிங்கம் காசியில் இருக்க அங்கே மசூதி கட்டியிருக்கா அதையும் அப்புறப்படுத்திட்டு கட்டணும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண நான் விஜயேந்திரர் வாக்கு வந்தேன்னு சொல்கிறாப்புல விஜேந்திரருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது ஏற்கனவே ரெண்டு சங்கராச்சாரியார் மறைந்து விட்டார் காற்றோடு கலந்துட்டு இறைவனோடு கலந்துட்டாங்க பேலன்ஸ் இருக்கிறது ஒருத்தர் தான் மூத்த சங்கராச்சாரியார் இருக்கும்போதே ரெண்டாவத ஜெயேந்திரரை போட்டாங்க ஜெயேந்திரரை போடும்போதே என்ன பண்ணிட்டான்னா மூணாவதாக ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு தத்தெடுத்து அதை போட்டாங்க இப்போ மூணு சங்கராச்சாரியார் ஒரே நேரத்தில் இருந்தாங்க அப்போ அவர் போனோடனே மீதி ரெண்டு பேர் இருக்காங்க அப்போ மூணாவது ஆளை தேர்ந்தெடுத்திருக்கணும் ரெண்டாவது ஆளும் போயிட்டார் இப்போ சிங்கிள் மேனாக தனியாக இருக்கார் விஜயேந்திர சரது அப்போ இன்னொரு சங்கராச்சாரியார் போடுறதுக்கு என்ன வழின்னு பார்ப்பீங்களா அவரை வச்சுட்டு இருக்கிற டென்ஷன் ஆக்கி விட்டு மத விவகாரத்துல கூப்பிட்டு போய் இதை இடிக்கிறோம் அதை இடிக்கிறோன்னு கூப்பிட்டு போனீங்கன்னா எந்த இதில் போய் முடிய போகும் தெரியல அதை விட ஒரு ஹைலைட் சொன்னாரு ராமர் கோயில் கட்டை ரொம்ப உழைச்சதுனால ராமர் சிலை இருக்க அந்த அந்த ஏரியால அதுக்கு பக்கத்துல இவருக்கு ஒரு சிலை வைக்கணும் ஏற்கனவே ராமர் சிலையை கொண்டு போய் வச்சவனோட நிலமை என்னன்னு தெரியும்ல சீட்டிங் பண்ணி தான் ஜெயிக்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துச்சு ராமர் கோயில் வச்சிருக்கிறதுல ஒரு ஜெயிக்கி வச்சுட்டு போயிட்டாங்க தலித்தை ஜெயிக்கி வச்சுட்டு போயிட்டாங்க இவங்க போய் இன்னி வந்து ச சந்திராச்சார செலவை வச்சேன்னா கவுண்டர் சீட்டு கூட வராது எனக்கு யார் வா அவங்க அந்த ஆங்கிளில் பார்க்குற என்னமே தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து செலவை வச்சிருக்கியா உத்தரப்பிரதேசில் நாங்கள் ஓட்டே போட மாட்டேன்னு சொல்லி டோட்டலாக பிஜேபியை காலி பண்ணி டெபாசிட் இலக்க வச்சு போயிடுவாங்க அதுக்கு என்ன பண்ணுறது பாப்பிங்க சார் ஒரு விரிவான ஒரு இடம் மணி நேரத்துக்கு நான் சார்